வணக்கம் நண்பர்களே. நாம் இந்த பதிவில் எட்டுத்தொகை நினைவு பாடலில் முதலாவதாக அமைந்ததும் நல் என்ற அடைமொழியோடு திணையின் பெயராலேயே அமைந்த சிறப்புடையதுமாகிய நற்றிணை பற்றிய சில தகவல்களை அறிந்து கொள்ளலாம் வாங்க. சங்க இலக்கியங்கள் அகப்பொருளும் புறப்பொருளும் உணர்த்துபவை. அதிலும் நற்றிணை எனில் நல்ல ஒழுக்கம் என்றே பொருள். சமுதாய வாழ்வில் ஏற்கப்பட்டிருந்த பண்புடன் அமைந்த ஒழுக்கம் என்பது கருத்து. அகப்பொருள் இலக்கியத்தில் ஒரு தலைவன் தலைவியுடன் பிறக்கும் காதல், களவு நிலையில் தோழியின் துணையுடன் வளரும் பாங்கினையும், தலைவியின் ஏக்கம், தலைவனின் வேட்கை, தோழியின் எச்சரிக்கை என்னும் வகையான அவரது மனநிலைகளை படம் பிடித்து தருவதே அகப்பொருள். அத்தகைய அகப்பொருளைத்தான் நம் நற்றிணை பாடல்கள் தருகின்றது. நற்றிணையினுடைய அமைப்பை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். நல் கூட்டல் திணை என்று நற்றிணையை நாம் பிரித்து எழுதலாம். இது அகத்திணை சார்ந்த நானூறு பாடல்களையும் கடவுள் வாழ்த்துடன் நானூற்றி ஒரு பாடல்களையும் கொண்டதாக அமைந்துள்ளது. அடி எல்லை பார்த்தோம்னா ஒன்பது அடி முதல் பனிரெண்டு அடி வரை இருக்கு. இரண்டு பாடல்கள் மட்டும் பதிமூன்று அடி எல்லையை கொண்டதாக அமைந்துள்ளது. பாவகை ஆசிரியப்பாவால் அமைந்தது. நூற்றி எண்பத்தி ஏழு புலவர்கள் வந்து இதில் பாடியிருக்காங்க. தொகுத்தவர் யாருன்னு நமக்கு தெரியலை. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. நற்றிணையில் குறிப்பிடப்படும் மன்னர்களை பற்றி நம்ம பார்க்கலாம். அதியமான் அஞ்சி, அழிசி, ஆயண்டிரன், உதியன், ஓரி, காரி, குட்டுவன், சேந்தன், நன்னன், தலையாலங்கானத்து செறிவென்ற பாண்டியன் நெடுஞ்செழியன் போன்ற குறுநில மன்னர்களும் வேந்தர்களும் நற்றிணையில குறிப்பிடப்படுறாங்க. நற்றிணையில் பாடல் தொடரால் பெயர் பெற்றவர்கள் ஏழு பேர் இருக்காங்க. மலையனார், தனிமகனார், தும்பி சேர்க்கீரனார், வண்ணப்புறஞ்சுந்தரத்தனார், மடல்பாடிய மாதங்கீரனார், விழிக்கண் பேதை பெருங்கண்ணனார், தேய்புரி பழங்கயிற்றனார்.
அடுத்ததா நற்றிணையினுடைய கடவுள் வாழ்த்து பாடல் பார்க்கலாம். கடவுள் வாழ்த்து பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தீங்கன்னா, மாநிலஞ்சேவடியாக தூநீர் வளைநிரல் பவ்வம் உடுக்கையாக விசும்பு மெய்யாக திசை கையாக பசுங்கதிர் மதியமொடு சுடர் கண்ணாக இயன்ற எல்லாம் பயின்றகத்து அடக்கிய வேத முதல்வன் என்ப தீதர விளங்கிய திகிரியோனே என்று திருமால் பற்றிய பாடல்தான் கடவுள் வாழ்த்து பாடலாக நற்றிணையில் அமைந்திருக்கு.
நற்றிணை அகத்திணை சார்ந்த பாடல்களை கொண்டதுன்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம் என்பது போல நற்றிணையினுடைய முதல் பாடலே பார்த்தீங்கன்னா குறிஞ்சி திணையில அமைந்திருக்கு. கபிலர் பாடியிருப்பார். அகவாழ்வினுடைய உச்ச நிலையை அவ்வளோ அழகாக இந்த பாடல் வரிகளில் செதுக்கி இருக்கிறாரு கபிலர். அந்த பாடலை பார்த்துக்கலாமா?
பிரிந்து சென்ற தலைவன் இன்னும் வரவில்லை அப்படிங்கிற வருத்தத்தை தோழி தன் தலைவிக்கு கேட்பாங்க. அதற்கு தலைவி தன் தலைவன் மேல் வைத்திருக்கும் நம்பிக்கையை தோழிக்கு பாடல் வரிகளாக கொடுத்துருக்காங்க. நின்ற சொல்லர் நீடு தோன்றி இனியர் என்றும் என் தோள் பிரிவு அறியலரே. அவர் சொன்ன சொல் மறவாதவர், என்னைக்கும் இனிமையான தோற்றமே உடையவர். இவ்வளவு மட்டுமா, என்றும் என் தோள் பிரியுங்கிற எண்ணமே அவருக்கு துளி கூட வராது, கண்டிப்பா அவர் மீண்டும் வந்துருவாருன்னு சொல்லுவாங்க. அது மட்டுமா, மேலும் கேள். தாமரை தந்தாது ஊதி மீமிசை சந்தின் தொடுத்த தீந்தேன் போல புரையமன்ற புரையோர் கேண்மை. அதாவது மருத நிலத்து தாமரை மலரிலிருந்து எடுக்கப்பட்ட தேனை கொண்டு மலைமேல் நிற்கும் சந்தன மரத்தில் கட்டிய தேன்கூடு எப்படி இருக்கும்? அந்த தேன் என்ன சுவையில் இருக்கும்? கண்டிப்பாக மாசு மறுவில்லாத தேனாகத்தான் இருக்கும். அந்த தேனுக்கு ஒப்பானவர் தான் என் தலைவனும் அவருடைய நட்பும். கண்டிப்பா மீண்டும் வந்துருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் நீரின்றி அமையா உலகம் போல தம்மின்றி அமையா நன்னயந்தருளி நறுநுதல் பசத்தல் அஞ்சி சிறுமையுறுபவோ செய்பு அரியலரே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நீர் இல்லாமல் இந்த உலகத்தில் எந்த ஒரு உயிரும் இல்லைங்கிறது நம்ம அறிந்த ஒன்று தான். அது மாதிரி அவர் இல்லாத ஒரு வாழ்க்கை எனக்கும் இருக்காதுங்கிறத அவர் நன்கு அறிந்திருப்பார். கண்டிப்பாக எனக்காக மீண்டும் வருவார், நான் வருந்துற மாதிரியான எந்த ஒரு செயலையும் அவர் செய்ய மாட்டாருன்னு தன் தலைவன் மேல் வைத்துள்ள நம்பிக்கையையும் அன்பின் ஆழத்தையும் தலைவி தன் தோழியிடம் கூறியிருப்பாங்க. தலைவன் மேல் தலைவி வைத்துள்ள நம்பிக்கையை பார்த்தோம் இல்லையா, அதே மாதிரி தலைவனும் அந்த நம்பிக்கைக்கு பொருத்தமாக இருப்பாருங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு பாடல் தான் இது. முல்லைத்திணையை சார்ந்தது, இடைக்காடனார் பாடியிருப்பாங்க. வான் இகுபு சொரிந்த என்று தொடங்கும் இந்த பாடல்ல கடைசி மூணு அடிகள் ரொம்ப கேட்கறதுக்கு இனிமையா இருக்கும். அல்லில் ஆயினும் விருந்துவரின் உவக்கும் முல்லை சான்ற கற்பின் மெல்லியர் குறுமகள் உறைவின் ஊரே. அதாவது இரவு பொழுதாக, அல்லில் ஆயினும்னா இரவு பொழுது, இரவு பொழுதாகவே இருந்த போதிலும் விருந்தினர் வந்தாராயின் அவரை உபசரிக்கும் வாய்ப்பு நேர்ந்தமைக்காக தலைவி ரொம்ப மகிழ்ச்சி அடைவா. அது மட்டும் இல்லை, இல்லிலிருந்து நல்லறம் பேணும் கற்பு செவ்வியை உடையவள், மென்மையான சாயலை உடையவள் என் தலைவி. அவள் தங்கியிருக்கும் ஊரும் மிகவும் இனிதாக இருக்கும். என்றும் பொய்ப்படாத புது வருவாயினை மிகுதியாக உடையது அந்த ஊர். தேர்ப்பாக தேரை விரை விரைந்து செலுத்து, நான் என் தலைவியை விரைவில் காண வேண்டும் என்று பாகனிடம் தலைவன் பேசுவது போல இந்த பாடல் அமைந்திருக்கும். ஒருவர் மீது ஒருவர் வைத்திருக்கும் அன்பின் வெளிப்பாடுகளை நாம் இப்பாடலில் காண முடிகின்றது. இது போலவே நற்றிணையில் அகப்பொருள் சார்ந்த மற்ற பாடல்களும் சிறப்புடையதாகவே இருக்கும். நற்றிணை சார்ந்த சில வினாக்களை இந்த பதிவில் நான் கொடுத்துருக்கேன். இதற்கு சரியான விடை உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இதற்குரிய சரியான விடையை நான் மீண்டும் பதிவிடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம், நன்றி.